எத்தனை தடவை எத்தனை நட சைக்கிள்லேயே மண்டை கொண்டாந்து சமந்திருப்போம் இப்போ நினைச்சா கூட மலப்பா இருக்கு ஆமாங்க அப்ப கஷ்டப்படுறதுனாலதான் இன்னைக்கு நம்ம கொமையவும் முடியாம நிமரவும் முடியாம கஷ்டப்பட்டு இருக்கோம் ஆமா பெரிய போன் பண்ணான்னு சொல்லி போனீங்களே ஏன் இவ்வளவு நேரம் என்னாச்சு அம்மா இவ்வளவு நேரம் எங்க இருந்தீங்க உங்களை தாங்க கேக்குறேன் எங்க இருந்தீங்க ஏங்க தயங்குறீங்க பத்திரம் பீஸ் பத்திரம் பத்திரம் பத்திர அங்க என்ன வேலை உங்களுக்கு உங்களை தான் கேக்குறேன் அப்போ இந்த வீட்டை எழுதி கொடுத்துட்டு வந்துட்டீங்களா நாம சம்பாதிச்ச பணம் தான் அவனுக்கு கொடுத்தீங்க இந்த வீட்டை தப்புங்க தப்பு வீட்டை வித்து ரெடி பண்ணி என்ன கையெழுத்து போடுறதுக்கு தான் கூப்பிட்டான் வீட்டை எழுதித்தாரையா இல்ல நான் செத்து போட்டான்னு நிக்கிறான் என்ன என்ன பண்ண சொல்ற தப்புங்க வீட்ட வித்த காசை என்ன கீழையா எரிய இன்னொரு இடம் வாங்க போறான் அதனால கையெழுத்து போட்டு கொடுத்து நீங்க பண்ணது பெரிய தப்பு ஏக புள்ள மடியில அரிசி இருந்தாலும் தாய் மடியில தவுடாதே இருக்கணும்னு சொல்வாங்க அடா நீங்க நமக்குன்னு எதுமே வெச்சிக்காம எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்களே இப்பவே இப்படி பண்ணி இருக்க கடைசி காலத்துல நம்மள பாப்பாடி என்னங்க நிச்சயோ ஏக இப்படி பண்ணீங்க

சின்னவன கேளு தருவான்னு சொல்றான் ஏன் சாரதா இவன் மனசுல கொஞ்சமாவது இவன் பண்ணி கேட்க கூடாதா சத்தியமா சொல்ற சாரதா ரொம்ப பாவம் அவன் கிட்ட நான் கேட்க மாட்டேன் என் உயிரே போனாலும் இங்க நடக்கிறத சத்தியமா சொல்லவே மாட்டேன் அதுதானே எங்கடா பெரியவ மேல பாசம் வந்துருச்சோன்னு நினைச்சேன் அப்பேய அப்பேய சின்னவன் மேல தான் பாவம் படுவீங்க என்ன பார்த்தா பாவமா இல்ல என்னக்குற சந்தேகம்பா அவமண பெத்த மாதிரி தான என்னையும் பெத்திங்க ஆ உங்களுக்கு தான பாพรந்தே டேய் நீ ரெண்டு நாளா வார்த்தை வீசுறடா நெருப்பள்ளி வீசுறடா

ಪೂಜಿ ರೋಮಿಂದ ಅಂದ ಮಂಜ ಕೈತೆ

உள்ள தந்த பணம் உப்புக்கு ஆகுமா தாய்ப்பாலுக்கு கணக்கு போட்டா காலி நெஞ்சுமா பாயத்தட்டி வளர்த்த புள்ள மல்லு கட்டி நிற்கதடி வாங்கி தந்த காசு செல்லாம் வட்டி கட்ட சொல்லுதடி கோடு ஒண்ணு கிழிக்க வச்சு புண்ணி அடிக்குது அம்மாடி